அன்பு Oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் VIGNESH SELVARAJ அவர்கள். வணக்கம் விக்னேஷ்.
வணக்கம் மேடம். வணக்கம் Oreynaadu நேயர்களே. ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். எலெக்ஷன் சூடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். எலெக்ஷன் சூடு வந்து தமிழ்நாட்டில் முடிஞ்சாலும் வட இந்தியாவில் இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ நிறைய கேள்விகள் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் மேடம், சொல்லுங்க மேடம்.
நீங்களே சொல்லிட்டீங்க விக்னேஷ், தமிழ்நாட்டுல முடிந்த பிறகு வட இந்தியாவில் ஸ்டார்ட் ஆகும் இந்த நேரத்துல ஒரு குற்றச்சாட்டு பரவலாக பாஜக மீது வைக்கிறாங்க. பாஜக தமிழ்நாட்டில் பேசியது எல்லாமே வளர்ச்சி அரசியல், ஆனால் வடநாட்டில் பேசுவதெல்லாம் வளர்ச்சி கிடையாது, மதம் சார்ந்த அரசியலை பாஜக பேசுகிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன?
இந்த மோடி அவர்களுக்கு வளர்ச்சி நாயகன் அப்படின்ற பட்டம் வந்ததற்கு காரணமே வட இந்தியாவிலும் வடகிழக்கு இந்தியாவிலும் அவர் பண்ண வளர்ச்சி திட்டங்கள் தான். அதனால தென்னிந்தியாவில் வந்து ஆல்ரெடி தென்னிந்தியா வந்து கம்பேரிட்டிவ்லி வளர்ந்த மாநிலங்கள். ஏன் தென்னிந்தியா வந்து கம்பேரிட்டிவா வளர்ந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸை எவ்வளவு சீக்கிரம் துரத்த முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் துரத்திட்டு வேற கட்சிகளை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. அதனால தானாக முன்னேறிவிட்டது தென் மாநிலங்கள். வேற வட மாநிலங்களாகட்டும் வடகிழக்கு மாநிலங்களாகட்டும் காங்கிரஸ் வந்து அவங்களோட ஹோல்டு வந்து ரொம்ப நாள் வச்சிருந்தது காரணமாக அது ரொம்ப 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 பின்தங்கிய மாநிலங்களாகவே போயிடுச்சு. இன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் கிண்டல் பண்றாங்க அப்படின்றதுக்கு காரணம் வந்து காங்கிரசின் தவறான அணுகுமுறைகள் தான். அந்த வகையில மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் எது செஞ்சாலும் அரசியலுக்காக வாக்குகளுக்காக இப்படிதான் செய்யறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இந்த இடத்துல இருந்து திமுக போன்ற கட்சிகள் வைப்பாங்க. பட் நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா, அப்படிதான் சீட்டுக்காக வெறும் வாக்குகளுக்காக தொகுதிகளுக்காக மோடி இது பண்றவரா இருந்தா எல்லா நலத்திட்டங்களையும் உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா இந்த 3 ஸ்டேட்ல அவர் கொடுத்தாலே கிட்டத்தட்ட 200 சீட் வரைக்கும் அவங்களுக்கு கன்ஃபார்ம். ஆனா வடகிழக்கு மாநிலங்கள் மிஞ்சி மிஞ்சி போனா அங்க ஒரு 10 தொகுதி 15 தொகுதின்னு வச்சுக்கோங்க. அந்த 15 தொகுதிகளுக்காக மோடி செஞ்சாரா? வடகிழக்கு மாநிலங்கள் இந்த கடந்த 10 ஆண்டுகள் நடந்த வளர்ச்சி வந்து அதுக்கு முன்னாடி இருந்த 65 ஆண்டுகள்ல நடக்கவே இல்லை. மோடி வந்து வெறும் தொகுதிகளுக்காக வெறும் சீட்டுக்காக அரசியல் பண்றவராக இருந்தா இந்த தொகுதிக்கான வளர்ச்சியெல்லாம் பண்ணியே இருக்க மாட்டாரு. வெறும் 3-4 ஸ்டேட்ல மட்டும் அவர் பண்ணியிருப்பாரு. ஆக வளர்ச்சி நாயகன் அப்படின்னு மோடிக்கு பேர் வர்றதுக்கு காரணம் எல்லா மாநிலங்களிலும் பரவலாக வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசியதுதான். வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுவதோடு இல்லாமல் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி காட்டியதுதான். தமிழகத்தை குறிப்பாக வளர்ச்சியை பற்றி ஏன் பேச வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு பொட்டன்ஷியல் அதிகம். காமராஜர் போன்ற இது காங்கிரஸில் வந்து ஒரு ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொல்ற மாதிரி காமராஜர் போன்ற மாபெரும் தலைவர்கள் இங்க கிரியேட் பண்ணி கொடுத்த பேஸ ப்ராப்பரான பொட்டன்ஷியலா இவங்க வந்து டெவலப் ஆகல அப்படின்றதுதான் பாஜக என்றும் வைக்கும் குற்றச்சாட்டு. அதுக்கு ஏத்த மாதிரி இப்போ காமராஜர் அவர்கள் செயல்படுத்தி வைத்த ஃபவுண்டேஷன்ல இருந்து நம்ம எப்படி டெவலப் ஆகணும், அதற்கான வளர்ச்சியை எட்ட வேண்டும் அப்படின்றது தான் பாஜக இங்க பேசிச்சு. வர வட இந்தியால ஆல்ரெடி அவங்க வந்து நம்பி இருக்கிறதே எனக்கு ஏன் மீண்டும் மூன்றாவது முறை டேர்ம் கிடைக்க போகுதுன்னு மோடி கான்பிடண்டா இருக்காருன்னா அவர் செயல்படுத்திய நலத்திட்டங்கள் மட்டும்தான். வட இந்தியாவில் தான் அவர் வந்து ஸ்வச் பாரத்னு சொல்லி எல்லாருக்கும் கழிவறைகள் கட்டி கொடுத்தார், பள்ளிக்கூடங்கள் கட்டினார், வாட்டர் கனெக்ஷன் கொடுத்தார், சிலிண்டர் கனெக்ஷன் கொடுத்தார். ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களை பாஜக பேசும்போது நாங்க ஆல்ரெடி டெவலப்டு தான் இங்க தமிழ்நாட்டை சொல்லிப்பாங்க தவிர வட இந்தியாவில் அவ்வளவு வளர்ச்சிகளையும் செய்திருக்கிறார் மோடி அப்படின்றதுதான் நிதர்சனம். ஸோ மோடியோட மெயின் ஓட் பேங்கிங் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி திட்டங்கள் தானே தவிர மத அரசியலே கிடையாது. ராமர் கோயில் ஒண்ணு திறந்துட்டாங்க அப்படின்றதுக்காக அது மத அரசியல் ஆயிடாது. காரணம், பாஜக ஒன்றும் போராட்டம் பண்ணி ராமர் கோயிலை கட்டல. பாஜக கோர்ட் ஆர்டர் உத்தரவுப்படி ராம் மந்திர் ட்ரஸ்ட் கட்டிச்சு, அதில் பாஜகவை சார்ந்த பிரதமர் narendra modi ஒரு சீஃப் கெஸ்டாக தான் பங்கேற்றுக் கொண்டார் தவிர மோடி ஆர்டர் போட்டு ஒண்ணு அங்க கட்டல. அது வந்து ஒரு கோர்ட் ஆர்டர். ஸோ அதை வந்து நீங்கள் மத அரசியலா வந்து சம்பந்தப்படுத்தி பாஜக 10 ஆண்டுகளில் செய்த வளர்ச்சிகளை கொச்சைப்படுத்தி பேசக்கூடாது.
சார், ரொம்ப நீட்டான ஒரு பதில சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நாம் வந்து மோடி அவர்களை பற்றி பார்க்கும்போது மற்றொரு ஆச்சரியத்தக்க விஷயம் நடந்திருக்கு. எல்லா இடத்துலயுமே எலெக்ஷன் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை எல்லாம் நடந்த பிறகுதான் கேண்டிடேட் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா பாஜகவில் சூரத் மாநகரில், குஜராத்தில் இருக்கும் சூரத் மாநகரில் போட்டியின்றி பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவருக்கான அந்த எம்பி கான்ஸ்டிடியூன்சி சர்டிபிகேட்டை இன்று அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் வந்து அவர் கையில கொடுத்திருக்காரு. அதை நம்ம பாக்குறோம். இது எந்த மாதிரியான ஒரு தருணம்? இதே நேரத்துல மற்றொன்றையும் நான் நினைவில் கொள்ள வேண்டும். இது குறித்து காங்கிரஸை சார்ந்த ராகுல் அவர்கள் கூறும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து மற்றொரு சர்வாதிகாரித்தனமான முகத்தை காட்டுகிறது இது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் பார்வை சார்?
முதல்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்கு பாஜக. அதாவது இருக்கிற 543ல இம்முறை 400, ஜூன் 4 400 அப்படின்ற ஒரு முழக்கத்தை மோடி அவர்கள் வச்சதுல அந்த 400 தொகுதிகளில் முதல் தொகுதியாக சூரத் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அந்த தொகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நம்மளுடைய கருத்து கணிப்புல வந்து நம்மள நிறைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லும்போது முன்னாடியே சொல்லியிருக்கோம், குஜராத்ல 26க்கு 26 bjp தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒருவேளை இங்க எலெக்ஷன் நடந்திருந்தாலும் மிகப்பெரிய பிரம்மாண்ட பொருட்செலவோட அரசாங்க மக்கள் வரி பணத்தெல்லாம் செலவு பண்ணி இங்க எலெக்ஷன் நடந்திருந்தாலும் அங்க ஜெயிக்க போறது பாஜக தான். அது மக்கள் ஓட்டு போட்டு பண்ணியிருப்பாங்க. ஆனால் கண்டெஸ்ட் பண்றதுக்கே மத்தவங்களுக்கு பயமா இருக்கு. எந்த ஒரு இதுவுமே வந்து ஒரு கேண்டிடேட் போடுறதுக்கே மற்ற கட்சிகளுக்கு வந்து தயக்கமா இருக்கு. காரணம், மிகப்பெரிய வரலாறு காணாத ஒரு தோல்வியை நாங்க சந்திக்க போறோம் அப்படின்ற ஒரு பயத்துல அந்த கேண்டிடேட்ஸை ப்ராப்பரா போடல. அண்ட் சில கேண்டிடேட்ஸ் வந்து ரிஜெக்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க. அதுக்கு காரணம் ப்ராப்பரா ஃபில் பண்ணி கொடுக்கணுங்க. ஒரு 10 கொஸ்டின் கேட்டாங்கன்னா 10 கொஸ்டினுக்கு ப்ராப்பரா நம்ம ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த கேண்டிடேட் செலக்டட். இல்ல ஏன்னா 543 தொகுதியிலையும் 543 தொகுதியிலையும் இருக்கிற கேண்டிடேட்டுக்கு ஒரு தொகுதிக்கு வந்து 10 கேண்டிடேட் போடுறாங்கனாலும் அத்தனை கேண்டிடேட்டுமே வந்து ப்ராப்பரா 10 கொஸ்டின் ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நாமினேஷனை ஏத்துக்க போறாங்க. நாமினேஷன் ரிஜெக்ட் பண்ணதுக்கெல்லாம் வந்து சர்வாதிகாரம் சர்வாதிகாரம்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் எழுதி ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு திராணி இது கெப்பாசிட்டி இல்லை அப்படின்றதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மற்றவங்களுக்கு வந்து ஒரு கேண்டிடேட் தைரியமா போடுறது கெப்பாசிட்டி இல்லைன்னா மோடியை சர்வாதிகாரின்னு சொல்லிக்க வேண்டியதான். நம்ம கான்ஸ்டியூஷன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கான்ஸ்டியூஷன் பாத்தீங்கன்னா, அந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கராலேயே தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை. அம்பேத்கர் வந்து அரசியல் சட்டத்தை எழுதுகிறார், அவர் ஒரு தொகுதியில நிற்கிறாரு. அம்பேத்கர் எக்காரணம் கொண்டும் பாராளுமன்றத்தில் நுழைந்து விடக்கூடாது அப்படின்றது காரணத்துக்காக நேரு அவர்கள் அவருக்கு எதிராக ஒரு கேண்டிடேட்டை போடுறாங்க. அந்த கேண்டிடேட் அம்பேத்கரை வீழ்த்திடுறாங்க. இப்ப காமராஜர் வந்து ஒரு சின்ன பையன் தோக்கடிச்சதை பத்தி நம்ம பேசுறோம். அம்பேத்கரும் அதற்கான ஒரு பலிகடாவாக தான் இருந்தார். எந்த அளவுக்கு அம்பேத்கர் சூப்பரான ஒரு கான்ஸ்டியூஷன் எழுதியிருக்காருன்னா அவராலேயே செலக்ட் ஆக முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ரொவிஷன் அவர் வந்து வச்சிருக்காரு. ஸோ நீங்க வந்து ஒருத்தரை வீழ்த்த வேண்டும் என்றால் இந்த கான்ஸ்டியூஷன் உங்களுக்கு எல்லா வகையான வாய்ப்பையும் வந்து அளிச்சிருக்குது. இப்படிதான் சர்வாதிகாரமே இவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா மோடி அவர்கள் அவர் நிற்கிற ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவாரே, மக்கள் நானே போட்டி இல்லாம தேர்ந்தெடுக்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களே. இது வந்து தங்களுக்கு வந்து எந்த விதமான பதில் சொல்றதுக்கும் இது இல்லை அப்படின்ன உடனே ஒரு சாக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக இது சர்வாதிகாரம் அப்படின்ற ஒரு இது பண்ணிடுறாங்க. மற்றபடி சூரத்தில் என்ன நடந்ததோ அதுதான் குஜராத் முழுவதும் நடக்க போகிறது அப்படின்றத நம்ம எப்பயும் முடிவு பண்ணிடலாம். இன்றும் நான் சொல்கிறேன், குஜராத்தில் தேர்தலில் 26 தொகுதிக்கு 26 தொகுதியும் பாஜக தான் ஜெயிக்க போகிறது. பாரத பிரதமர் narendra modi மீண்டும் மூன்றாவது முறையாக பதவி ஏற்பதற்கு மண்ணின் மைந்தன் அப்படின்ற அடிப்படையில குஜராத் இருக்கிற மொத்த சீட்டையும் தூக்கி அப்படியே மோடி அவர்களுக்கு கொடுக்க போறது. அதற்கான முதல் பிள்ளையார் சுழியாக சூரத் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த கான்ஸ்டியூஷன் மக்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த எலெக்ஷன் அந்த மாதிரி நம்மளோட டாக்ஸ் பேயர்ஸ் மாதிரி வந்து வேஸ்ட் ஆகாம ஈஸியா அந்த ரிசல்ட் தெரிஞ்சிருச்சுன்ட்டு அவங்க சந்தோஷம் தான் பட போறாங்க.
ஒரு கிராமத்துல ஒரு சொல் வாக்கு ஒன்று உண்டு. அதாவது எப்படின்னா, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழக தேர்தல் அது குறித்து எவ்வளவு வாக்கு சதவீதம் நடைபெற்றது அப்படிங்கறத குறித்து ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்து ஒன்று அந்த தேர்தல் நடந்த போது என்ன போட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அன்று மாலை 7 மணி நிலவரப்படி, 6 மணி நிலவரப்படி என்ன போட்டாங்கிறது தெரியும். அதெல்லாம் தாண்டி 2 நாட்களுக்கு என்னென்ன போட்டாங்கிறது தெரியும். இன்று 3வது நாளாக ஒரு அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்காங்க, இவ்வளவு சதவீதம் தான் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அறிக்கைகள் எல்லாமே வித்தியாசப்படுது. ஏன் இந்த வித்தியாசம்? இந்த வித்தியாசம் எதை காட்டுகிறது?
ஆக்சுவலா இப்போ நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி இருக்கும்போது ஏதாவது அறிக்கை விட்டாங்களான்னு நம்மளுக்கு தெரியல. அதுல ஏதாவது பர்சன்டேஜ் சேஞ்ச் ஆயிருக்கானு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது ஃபைனலா என்ன வந்திருக்கும் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரீக்வெண்டா அந்த நம்பர்ஸ் வந்து மாறிடு. ஒரு விஷயம் இது கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றதும் சில பல லட்சம் ஓட்டுகளை வந்து குறிக்கும். 72 அப்படின்னா வேற, 70 அப்படின்னா வந்து ஜஸ்ட் ஒரு 2% தானே அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா இந்தியாவின் ஜனத்தொகை 140 கோடி அப்படின்னு வச்சுக்கோங்க, 100 கோடினே வச்சுப்போமே, அதுல 1% அப்படின்னா 1 கோடி.
தமிழக வாக்காளர் 6 லட்சம் பேர், 6 கோடி பேர் அப்படின்னும் போது அது ஒரு பர்சன்ட்ன்றது எத்தனை லட்சம் அப்படின்றத நீங்களே கணக்கு போட்டுக்கலாம். ஸோ சில பல லட்சங்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் மாறுது அப்படின்னும் போது அது மிகவும் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இது தேர்தல் ஆணையம் ஒரு ப்ராப்பரா தயாராகவில்லை அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா நம்ம சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் நம்ம குறை சொல்ல முடியாது, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் தான் இது குறை சொல்லி ஆகணும். காரணம் அவங்க மாநில அரசு வந்து அவங்களோட ஒத்துழைப்போட இயங்குறாங்க. அண்ட் இது ஃபுல்லாவே இது ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் தான். சென்ட்ரல் வந்து அவங்களுக்கு பவர்ஸ் வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இவங்க வந்து ப்ராப்பரான ஒரு மெக்கானிசம் வந்து ஃபர்ஸ்ட் அடாப்ட். சத்யபிரகாஷ் சாகு அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் வந்து ஆப்ல வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருந்தோம் ஃபர்ஸ்ட் அப்படின்னாங்க. ஆனா நிறைய பேர் ஆப்ல பண்ணல, அது கம்பல்சரின்னு நாங்க சொல்லாததால ஆப்ல சரியா பண்ணலன்னு சொன்னாங்க. அதாவது 60% இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஆப்ல இருக்கிறதெல்லாம் அப்டேட் பண்ணி பண்ணி 65 ஆகுது, அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணி பண்ணி 70 ஆகுதுன்னு சொன்னா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு வந்து ப்ராப்பரா ஒவ்வொரு பூத்ல இருந்து டேட்டா வந்துனே இருக்கு, பூத் வைஸ் இவங்க கம்பைல் பண்ண பண்ண அதிகமாகுது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். ஆனா 72% சொல்லிட்டு அது 65ஆ குறையும் போதுதான் சந்தேகம் வருது. ஜென்ரலா உங்களுக்கு டேட்டா வர வர என்ன ஆகும், அதிகமான ஓட் போல இருக்கிறதா உங்களுக்கு கணக்கு வரும். நீங்க குத்து மதிப்பா இப்ப 72% சொல்லிட்டீங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து இங்க வருது. ஸோ ஓட் பர்சன்டேஜ் குறையிறது அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகங்கள் வந்து ஏற்படுது. நம்ம வந்து இது just like that EVM hack பண்றாங்களோ அப்படின்ட்டு இந்த திமுகவினர் வைக்கிறது மாதிரி நம்ம ஆதாரப்பூர்வமாக சொல்லல. Data coming from the election commission இதான் சொல்லணும். 60% ஆயிருக்குன்னு ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 65ன்னு சொன்னா ஒவ்வொரு பூத்ல இருந்து டேட்டா கலெக்ட் பண்ணி அவங்க சம்மரைஸ் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா 72 சொல்லிட்டு 69, 64ன்னு சில தொகுதிகள் வரும்போது இத்தனை லட்சம் வாக்குகள் எந்த பேஸ் சும்மாவே ஒரு இன்டர்போலேஷன் பண்ணி நீங்க சொல்லிட்டீங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து இது ஒரு ப்ராப்பரான மெக்கானிசம் வந்து இவங்க ஃபாலோ பண்றாங்க. இது முதல் முறையே இல்லை தமிழகம் தேர்தலை சந்திப்பது. இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி இருக்குது. 1951ல இருந்து நம்ம தேர்தல் சந்திச்சுன்னு ப்ராப்பரான டேட்டா தான் வந்திருக்கு. இந்த ஒரு பர்டிகுலர் எலெக்ஷன் வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து சொதப்பி இருக்கிறாங்கன்றது மட்டும் தான் நம்மளால புரிஞ்சுக்க.